ஹலோ எஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பொது தமிழ் UNIT 7 அவ்வையார் பாடல்கள் தான் பார்க்க போகிறோம். அவ்வையார் பாடல்கள் நமக்கு சிலபஸில் கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு டாபிக் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த வீடியோவில் 7ஆம் வகுப்பு பழைய புத்தகம் பருவ 1 கொடுக்கப்பட்டிருக்கிற அவ்வையார் பாடல்கள் தான் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 7ஆம் வகுப்பு பழைய புத்தகம் பருவ 1 கல்விக்கு எல்லை இல்லைன்ற தலைப்பின் கீழே அவ்வையார் பாடல் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை தான் பார்க்க போகிறோம். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவென்று உற்ற கலைமடந்தை ஓதுகிறாள். மெத்த வெறும்பந்தயம் கூற வேண்டா புலவீர் எறும்பும் தன் கையால் என் சான். ஸோ இந்த பாடலோட பொருள் பார்த்தோம்னா, கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவென்று உற்ற கலைமடந்தை ஓதுகிறாள். அதாவது கற்றது கைமண் அளவு தான், கல்லாதது உலகளவு இருக்குன்னு சொல்லிட்டு கலைமகளே இன்னும் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. மெத்த வெறுபந்தயம் கூற வேண்டாம், எல்லாமே நம்ம வந்து கற்றுக்கிட்டோம்னு சொல்லிட்டு செருக்குடன் இருக்க வேண்டாம். புலவீர் எறும்பும் தன் கையால் என் சான். இதை வந்து புலவருக்கு சொல்கிறாங்க. எல்லாமே படிச்சிட்டோம், எல்லாமே கற்றுக்கிட்டோம் சொல்லிட்டு ரொம்ப மிகுந்த செருக்குடன் இருக்க வேண்டாம், எறும்பும் தன் கையால் என் சான் உடையதுன்னு சொல்லிட்டு அவ்வையார் வந்து இந்த பாடலை சொல்கிறாங்க. ஸோ இதுதான் இந்த பாடலோட பொருள். ஓகேங்களா? கற்றது கைமண் அளவு, கல்லாது உலக அளவு இருக்குன்னு சொல்லிட்டு கலைமகளே படிச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே படிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மிகுந்த செருக்குடன் இருக்க வேண்டாம், எறும்பு தன் கையால் என் சான் சொல்லிட்டு புலவருக்கு வந்து அவ்வையார் வந்து சொல்கிறாங்க. அடுத்து வந்து வினாக்கள். முதல் கொஸ்டின், கைமண் அளவு என்ற சொல்லின் பொருள் ஒரு சான் எனவும் பொருள் கொள்வர். கைமண் அளவுனா ஒரு சான் எனவும் பொருள் கொள்வர். ரெண்டாவது, மெத்த என்ற சொல்லின் பொருள் மிகுதியாக. மெத்த என்ற சொல்லின் பொருள் மிகுதியாக. மூணாவது கொஸ்டின், பந்தயம் என்ற சொல்லின் பொருள் போட்டி. பந்தயம் என்ற சொல்லின் பொருள் போட்டி. நாலாவது கொஸ்டின், புலவீர் என்ற சொல்லின் பொருள் புலவர்களே. புலவீர்னா புலவர்களே. ஐந்தாவது கேள்வி, கலைமடந்தை என்ற சொல்லின் பொருள் கலைமகள். கலைமடந்தை என்ற சொல்லின் பொருள் கலைமகள். ஆறாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, இப்பாடலில் குறிக்கப்படும் ஔவையார் சங்ககால ஔவையாருக்கு மிகவும் பிற்பட்டவர். அதாவது சங்ககாலத்தில் இருந்த ஔவையாரும் இந்த பாடலை பாடிய ஔவையாரும் ஒருவர் அல்ல, வேறு வேறானவர். இப்பாடலில் குறிக்கப்படும் ஔவையார் வந்து சங்ககால ஔவையாருக்கு மிகவும் பிற்பட்டவர்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுங்க. இந்த கல்விக்கு எல்லை இல்லை இந்த பாடலில் குறிக்கப்படும் ஔவையார் வந்து சங்ககால ஔவையாருக்கு மிகவும் பிற்பட்டவர். ஏழாவது கேள்வி, இப்பாடலில் குறிக்கப்படும் ஔவையாரோட சமகாலத்தவர் யாரு? இப்பாடலில் குறிக்கப்படும் ஔவையார் வந்து சங்ககால ஔவையாருக்கு மிகவும் பிற்பட்டவர் அப்படின்னு சொல்லிட்டாங்களா? அப்போது இந்த பாடலில் குறிக்கப்படும் ஔவையாரின் சமகாலத்தவர்கள் வந்து கம்பர், ஒட்டக்கூத்தர், புகழேந்தி புலவர். இந்த பாடலில் குறிக்கப்படும் ஔவையாரோட சமகாலத்தவர்கள் வந்து கம்பர், ஒட்டக்கூத்தர், புகழேந்தி புலவர். எட்டாவது கேள்வி, புலவர் பலர் பல்வேறு சூழ்நிலைக்கு ஏற்ப அவ்வப்போது பாடிய பாடல்களின் தொகுப்பு தனிப்பாடல் திரட்டு. இப்போ இந்த கல்விக்கு எல்லை இல்லை அப்படின்னு ஒரு பாடல் பார்த்தோம்னா அது வந்து தனிப்பாடல் திரட்டில் இடம்பெற்றிருக்கிற ஒரு பாடல். தனிப்பாடல் திரட்டுனா என்ன? புலவர் பலர் பல்வேறு சூழ்நிலைக்கு ஏற்ப அவ்வப்போது பாடிய பாடல்களின் தொகுப்பு தான் தனிப்பாடல் திரட்டு. ஒன்பதாவது கேள்வி, யார் வேண்டுதலுக்கு இணங்க சந்திரசேகர கவிராச பண்டிதர் தமிழகம் முழுவதும் சென்று தேடி தனிப்பாடல் திரட்டு நூலினை தொகுத்தார்? ஆன்சர் வந்து ராமநாதபுரம் மன்னர் பொன்னுசாமி. ராமநாதபுரம் மன்னர் பொன்னுசாமி வேண்டுதலுக்கு இணங்க சந்திரசேகர கவிராச பண்டிதர் தமிழகம் முழுவதும் சென்று தனிப்பாடல் திரட்டு நூலினை தொகுத்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. யாரோட வேண்டுதலுக்கு இணங்க? ராமநாதபுரம் மன்னர் பொன்னுசாமி வேண்டுதலுக்கு இணங்க யார் வந்து தனிப்பாடல் திரட்டு நூலை தொகுக்கிறாங்க? சந்திரசேகர கவிராச பண்டிதர். ஓகேங்களா?
10வது பாயிண்ட் பாருங்கள். தனிப்பாடலை கற்பதனால் தமிழ் மொழியின் பெருமையும் புலவர்களின் புலமையும் சொல்லின்பம், பொருளின்பம், கற்பனை இன்பம் முதலியவற்றை பெறலாம். சும்மா தெரிஞ்சுக்கங்க. தனிப்பாடலை கற்பதனால் தமிழ் மொழியின் பெருமையும் புலவர்களின் புலமையும் சொல்லின்பம், பொருளின்பம், கற்பனை இன்பம் முதலியவற்றை பெறலாம். ஸோ அவ்வளோதான். கல்விக்கு எல்லை இல்லை என்ற தலைப்பின் கீழ் கொடுக்கப்பட்டிருக்கிற ஔவையார் பாடல் பார்த்துட்டோம். கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரே ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பேஜையும் ஃபாலோ பண்ணிங்க. இந்த video TNPSC group 4 group 2 exam பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.